வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் ஒன் பிஹெச்கே ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரவாண்டிப்பிரி பக்கத்தில் சாமநாயக்கன் பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க சாமநாயக்கன் பாளைய பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா ஆறு புள்ளி ஒம்பது சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் முந்நூற்றி ஐம்பதுங்க இந்த வீடு கிழக்கு தெற்கு காரன் சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க இந்த வீடு இருபத்தி மூணு அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு கட்டி ஒரு வருஷம் ஆச்சுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை ஐம்பத்தி ரெண்டு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்க தேங்க்யூ